Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மன்னிப்பு. ஏதேதோ காரணத்தினால கூட்டு குடும்பமாக இருந்த இந்த குடும்பம் பிரிஞ்சு போயிருச்சு. அதாவது அண்ணன் தம்பிக்கு இடையில உறவே இல்லாமல் போயிடுச்சு. பல வருஷம் கழிச்சு பாசமான தம்பி திரும்ப வராரு. இந்த அண்ணன் ஏற்றுக்கிட்டாரா இல்லையா கேட்போமா? மன்னிப்பு. நான் என் வீட்டு பால்கனியில் அமர்ந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக என் எதிரில் செல்வம் சிந்திய மூக்கும் அழுகிற குரலும் பரிதாபமான முகமுமாக கைகளை ஆட்டியும் எழுந்தும் உட்கார்ந்தும் கத்தியும் கெஞ்சியும் முகபாவனைகளை காட்டிக் கொண்டிருக்கிறான். அவனை வீட்டுக்குள் அனுமதிக்கவே எனக்கு விருப்பமில்லை. வரும்போதே அண்ணே என்று கைகளை கூப்பியபடிதான் வந்தான். நான் தடுப்பதற்கு முன் என் மனைவி செல்வமா என்று ஓடி வந்தாள். பெண்ணல்லவா, இரக்கம், கருணை இத்தியாதி இத்தியாதி. அவன் பேசியது முழுவதுமாக இல்லாவிட்டாலும் ஓரளவு என் காதுகளில் விழுந்தது. என் மனைவி குமுதா எட்டி பார்த்து காஃபி கொடுத்து ஓரமாக நின்று அவன் பேசும்போது ஆழமாக கவனித்து அவன் அழும்போது தானும் அழுது பின் போடா என்கிற மாதிரி பார்த்து கொஞ்சம் உள்ளே போய் வெளியில் வந்து பின் என் முகத்தை பார்த்து தடுமாறி கொண்டிருந்தாள். நான் கண்களை மூடிக்கொண்டேன். அவனாக எழுந்து போய்விடுவான் என்று நினைத்தேன். பத்து நிமிடங்கள் இருக்கலாம். தூங்கிவிட்டேனா தெரியவில்லை. கண் விழித்து பார்த்தால் அப்படியே உட்கார்ந்திருந்தான். ஓ, இவன் இன்னும் போகவில்லையா? செல்வம் என்னை விட பதினைந்து வயது சிறியவன். எனக்கும் அவனுக்கும் இடையில் இரண்டு பெண்கள். இருவரும் திருமணமாகி சென்னையில் இருக்கிறார்கள். நான் இந்த தஞ்சை மண்ணை விட்டு எங்கும் போனதில்லை. புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கும் எனக்கும் நெருங்கிய சொந்தம். எனக்கு மூன்று பெண் குழந்தைகள். இரண்டு பேருக்கு திருமணமாகிவிட்டது. இங்குதான் அருகில். கடைசி பெண் கனகா வேலைக்கு போயிருக்கிறாள். அவள் தலையில்தான் இந்த குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. செல்வம் அவளை பார்த்தது கூட கிடையாது. எங்கள் திருமணத்தின் போது அவன் ஆறாவது படித்து கொண்டிருந்தான். கூட்டு குடும்பம். இப்பதான் இந்த கூட்டு தனி எல்லாம். அப்பெல்லாம் குடும்பம்னா எல்லாரும் தான். என் அம்மா ஒன்னாம் கிளாஸ் மாமியார். குமுதத்தை நிமிர்த்து விடுவாள். பாவம் அவள் வாயே திறக்க மாட்டாள். ரொம்ப பண கஷ்டம். எண்ணிதான் செலவு செய்ய வேண்டும். செல்வம் மிகவும் நன்றாக படித்தான். எல்லாவற்றிலும் முதலாக வந்தான். எந்த நேரத்திலும் சுயநலமாக யோசிக்க தெரிந்து வைத்திருந்தான். கெஞ்சியோ அழுதோ காரியத்தை சாதித்துக் கொள்கிற திறமை அவனுக்கு இருந்தது. என் தங்கைகளின் திருமணத்திற்காக அப்பா பாடுபட்டு சேர்த்து வைத்திருந்த ஐந்து சவரன் நகையை விற்று காலேஜ் ஃபீஸ் கட்டிவிட்டு வந்தான். அங்கேயே படித்த பணக்கார வீட்டு பெண்ணை எங்களிடம் சொல்லாமல் திருமணம் செய்து கொண்டான். அப்படியே காணாமல் போனான். மிகவும் பெரிய ஆளாகி விட்டதாக பேசிக்கொண்டார்கள். நாங்கள் கலங்கி போனோம்.
ஏதோ படிக்கிறான், நாளைக்கு குடும்பத்தை காப்பாற்றுவான் என்று நம்பி இருந்தோம். என் பெரிய தங்கை இங்கு ஒன்றும் வேலைக்கு ஆகாது என்று ஒரு மெடிக்கல் ரெப்பை திருமணம் செய்து கொண்டாள். நல்ல வேளை அவர் கொஞ்சம் நல்ல மனிதராக இருந்ததால், என் அப்பாவையும் கிளினிக்கில் பார்த்து பழகினவராய் இருந்ததால் கௌரவமாக திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது தங்கையின் திருமணத்தை என் தலையை அடகு வைத்து ஒன்றும் பெரிதாக போகவில்லை என்பது வேறு விஷயம். நிமிரும் போது என் அப்பா போய் சேர்ந்தார். செல்வத்தை தொடர்பு கொள்ளக்கூட முடியவில்லை. பின்னர் என் குடும்ப பாரத்தை கவனித்து பெண்களை எஸ்எஸ்எல்சி மட்டும் படிக்க வைத்து ஏதோ என் சக்திக்கு ஏற்ற இடத்தில் இரண்டு பெண்களை தள்ளிவிட்டேன். அப்போதெல்லாம் செல்வம் வந்து கை தூக்கி விட மாட்டானா என்ற ஏக்கம், வருத்தம் எல்லாம் கோபமாக மாறி சில வருடங்களில் எப்போதும் அவன் நினைவு வரும்போது சபித்து கொண்டே இருந்தேன். குமுதா பொறுமைசாலி. அவள் என் அம்மாவின் இறப்புக்கு பிறகு அவனையும் ஒரு மகனாக பாவித்து அன்பு செலுத்தி விட்டாள். எல்லாவற்றையும் நம் தலைவிதி என்று ஒரே பதிலில் வாழ கற்றுக்கொண்டாள். எனக்கு அப்படி இல்லை. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை என்கிற நிலையில் பைத்தியக்காரன் போல் கத்த ஆரம்பித்து விடுவேன். அடிவயிற்றிலிருந்து ரத்தம் கொதிக்க அவனை நாசமா போவான் என்பேன். குமுதா என்னை அடக்கி, சொல்லாதீங்க, அவனும் நம்ம பையன்தான், அவன் வந்த வழி அப்படி, நம்ம தலையெழுத்து இப்படி என்பாள். என் இரண்டாவது பெண் திருமணத்தின் போது எப்படியோ தெரிந்தவர்கள் மூலமாக அவனுக்கு தெரியப்படுத்தினேன். அது கூட குமுதாவின் வற்புறுத்தலால். அப்போது அவன் அமெரிக்காவில் இருந்தான். அவர் திரும்ப வந்து ஒரு கவரில் ஆயிரம் ரூபாய் போட்டு செல்வம் கொடுத்தான் என்றார். சும்மா இருக்காமல், இது அவங்களுக்கு பத்து பதினைந்து ரூபாய் தானே என்றார். எனக்கு ஒரு கணக்கும் புரியவில்லை. அன்றைக்கும் அவனுக்கு ஒரு மண்டகப்படி நடந்தது. இப்போது திடீரென்று வந்து நிற்கிறான். அமெரிக்காவில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இங்கேயே வந்து விட்டானாம். அவன் என்ன விடுறது, துரத்தி விட்டிருப்பாங்க. சும்மா தானாக வந்தது போல் காட்டிக்கொள்கிறான். எனக்கு இந்த யோசனை ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஒரு பையன் ஒரு பெண்ணாம். பெண்ணுக்கு என்னமோ உடம்பு கோளாறாம். எனக்கு அவன் சொன்னது புரியவில்லை. பொண்டாட்டி விவாகரத்து கேட்கிறாளாம். அப்படி போடு. என் மனம் குதூகலித்தது. அவ அங்க போய் ரொம்ப மாறிட்டானே, சொத்தெல்லாம் அவ பேர்ல வாங்கிட்டா. இப்ப அவளுக்கு என்னை கண்டாலே பிடிக்கல, எனக்குன்னு யாருமே இல்லனே என்றான். இன்னும் என்னென்னவோ சொன்னான். கேட்க கேட்க எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அனுபவிக்கட்டும், செய்த பாவம் சும்மா விடுமா? அண்ணே, உங்களுக்கெல்லாம் நான் எதுவும் செய்யல. இப்ப என்னால் முடியும். உன் மூணாவது பொண்ணு, அவ பேர் என்னன்னி? அவளுக்கு நல்ல இடமா பார்த்து நான் கல்யாணம் செஞ்சு வைக்கிறேனே. இல்ல படிக்கிறாளா? படிக்க வைக்கிறேன். தயவு செய்து நீ என்ன சபிச்சிடாதனே என்றான். ஓ, என் சாபம் இவன் காதுகளுக்கு விழுந்து விட்டதா? அதுதான் இவன் கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் என்று நினைக்கிறானா? ரொம்ப நல்லது. என் மனம் நிறைந்தது. போனதெல்லாம் போகட்டும் தம்பி, உன்னை நாங்க எங்க புள்ள மாதிரி தான் நினைக்கிறோம். நாங்க உன்னை சபிப்போமாப்பா? ஏதோ போராத நேரம், இப்பதான் உன் வீடுன்னு நினைச்சு வந்துட்டல்ல.
எல்லாம் சரியாயிடும், நீ வா, முதல்ல சாப்பாடு வைக்கிறேன். குமுதா முந்திக் கொண்டு பதில் சொன்னாள். அவள் அவனை மன்னித்து விட்டாள். அதுவும் வெகு சுலபமாக. என்னால் முடியாது. நான் ஒரு வார்த்தை பேசவில்லை. இல்ல அண்ணி, அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லட்டும். அது வரைக்கும் பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன். அட பாவி, இப்பதானே காப்பி குடிச்ச, கில்லாடி. நினைச்சத முடிக்காம விடமாட்டான். அதெல்லாம் சொல்லுவாங்க, நீ வா. நீரடிச்சு நீர் விலகுமா? என்னங்க இவ்வளவு கெஞ்சறான், சும்மாவே இருக்கீங்களே. கதவு தட்டும் ஓசை கேட்டது. யார் அது இந்த நேரத்துல? அட கனகா, என்னம்மா வந்துட்ட? உடம்புக்கு ஒன்றும் இல்லையே? குமுதாவின் குரல் கேட்டது. என்ன ஆச்சு? நான் பதறி வெளியில் வந்தேன். உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, எங்க முதலாளி தம்பி உடம்புக்கு முடியாம கிடந்தாராம், இப்ப காலமாயிட்டாரான். அவரு கலங்கி போய் கதறிட்டே ஓடினாருமா. எனக்கு வயிறெல்லாம் கலங்கி போச்சுமா. கனகா உள்ளே வந்து அம்மாவை கட்டி கொண்டார். எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்கம்மா. அவள் திடீரென்று செல்வத்தை பார்த்து பேசுவதை நிறுத்தினாள். தம்பி பாப்பா பிறந்திருக்காண்டா, கிராமத்து ஓட்டு வீட்டில் மருத்துவச்சி என் கையில் நல்லா புடிடா விட்றாதா என்று இவனை கொண்டு போட்டாள். சிவசிவா, நான் என்னை அறியாமல் தள்ளாடினேன். தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் என்பார்கள். அண்ணே என்று அவன் வரும்போது நான் அவனை தள்ளுவதா? என்ன மடத்தனம்! பிறகு நான் என்ன மனுஷன்? அட சரிடா, எந்திரி, போய் சாப்பிடலாம். தட்டை போடுமா. கனகா, இதுக்கெல்லாம் வேதனைப்படாதம்மா. எல்லாரும் ஒரு நாள் போகணும். இருக்கிற வரை யார்கிட்டையும் ஆத்திரப்படாம நம்மால முடிஞ்ச நல்லதை செஞ்சுக்கிட்டு போயிடணும். கை கால் கழுவிட்டு வா, யார் வந்திருக்காங்கன்னு சொல்றேன். நானா பேசினேன்? இல்ல இந்த மரணம் என்னை பேச வைத்ததா? கண் முன்னால் முகத்தில் அறைந்து விழுகிற நிஜம். சின்னதான ஒரு வாழ்க்கை, அதற்குள் எத்தனை பேரிடம் பகை, கோபம், வெறுப்பு, பழி, ஆத்திரம், இதெல்லாம் தேவைதானா? வர்ற தீபாவளிக்கு பொண்டாட்டி பசங்களை கூட்டிட்டு வாடா, ஒன்னா கொண்டாடலாம். உன் அண்ணிய பார்த்தா விவாகரத்து பேச்செல்லாம் பேச மாட்டா. நான் மகமாயி கிட்ட சொல்றேன், உனக்கு ஒரு குறையும் வராது. நான் என்ன செய்கிறேன்? நான் அவனை மன்னித்து விட்டேனா? எப்படி இது நடந்தது? ஏன் என் மனம் இவ்வளவு லேசாக இருக்கிறது? எனக்கு திடீரென்று பார்வை பளிச்சென்று இருக்கிறது. முகம் பிரகாசமாக இருக்கிறது. கண்ணாடி பார்க்கவில்லை. உள்ளே என்னமோ குலைகிறது. செல்வம் என் கைகளை பிடித்தபடி ஓடி வருகிறான். ஓ, அந்த காலம்தான் உண்மை. நடுவில் நடந்ததெல்லாம் கெட்ட கனவு. ஆமாம், நான் தேவையில்லாம சுமந்து கொண்டிருந்த கோபம், ஆத்திரம் இவை எல்லாம் ஒரே நிமிடத்தில் இறங்கிவிட்டது. குமுதாவின் முகம் அமைதியாக இருக்கிறது. என்னுடைய இந்த செயல் அவளுக்கும் திருப்தியாகவே இருக்கிறது. நான் தாமா உன் சித்தப்பா. செல்வம் கனகாவிடம் ஏதோ பேசுகிறான். அவள் முகமும் மலர்ந்திருக்கிறது. நாளைக்கு என் தங்கைகளும் சந்தோஷப்படலாம். என் பெரிய பெண்களும் சித்தப்பா என்று கொண்டாடலாம். இதெல்லாம் என் ஒருவனின் மன்னிப்பால் நடந்திருக்கிறது.
ஒருவர் மேல் இருக்கும் வெறுப்பை தூக்கி போடுவதன் மூலம் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்கிறோம். நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நன்மை செய்கிறோம். என்னை சுற்றி சிரிப்பு சப்தம் கேட்கிறது. ஆஹா, இதுவல்லவோ வாழ்க்கை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடும்பத்தை பற்றியே யோசிக்காம அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த பெத்தவங்க, அண்ணா, அக்காங்க யாரை பற்றியுமே யோசிக்காம போன தம்பி இத்தனை வருஷம் கழித்து திரும்பி வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் நான் மன்னிக்கவே கூடாது அப்படின்னு வைராக்கியமாக இருந்த ஒருத்தர், பொண்ணு வந்து தன்னோட ஓனர் அவரோட தம்பிக்காக அழுது எழுந்து போறாரு அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன விஷயத்துல இவருக்குள்ள எவ்வளோ மனமாற்றம் பார்த்தீங்களா? மன்னிப்பு கேட்குறவங்கள விட அந்த மன்னிப்பை ஏற்றுக்கிட்டு அவங்கள மன்னிச்சு விடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க பெரியவங்க. இந்த அண்ணா வந்து மன்னிச்சிட்டாரு. ஸோ இவர் மன்னிப்பால இந்த குடும்பமே ரொம்ப குதூகலமாக மாறிடுச்சு. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி ஸ்டோரிஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.